தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். Puducherry இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் பட்ட மேற்படிப்பு நிறுவனத்தில் புதிய ஒன்று புள்ளி ஐந்து டெஸ்லா எம்ஆர்ஐ ஸ்கேன் கருவி, நூற்று இருபத்தி எட்டு ஸ்லைஸ் சிடி ஸ்கேன் கருவி, digital mammogram, molecular diagnostic lab திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் Rangaswamy ஆகியோர் கலந்து கொண்டு அனைத்து கருவிகளையும் திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், சுகாதாரத்துறைக்கு ஆண்டுதோறும் பல கோடி ரூபாய் செலவு செய்து வருவதாகவும் உயர்தரமான மருத்துவ சேவைகளை ஏழை எளிய மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் Rangaswamy, தனியார் மருத்துவமனையில் உயர்தரமான சிகிச்சைகள் பெற பல லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டிய நிலை உள்ளது. அரசு மருத்துவமனையின் தரத்தை உயர்த்தி தனியார் மருத்துவமனைகளில் கிடைக்கக்கூடிய உயர்தரமான சிறப்பு சிகிச்சைகள் அரசு மருத்துவமனைகளிலும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் அரசின் எண்ணம் என்று குறிப்பிட்டார். மேலும் அரசு மருத்துவமனையில் காலியாக உள்ள டெக்னீஷியன், செவிலியர்கள், மருத்துவர்கள் காலியிடங்கள் விரைவாக நிரப்பப்பட உள்ளது என்றார். இவ்விழாவில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலர் சரத் சௌகான், நலவழித்துறை செயலர் ஜெயந்தகுமார் உள்ளிட்ட மருத்துவர்கள், அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry நகரப்பகுதியான புஸ்ஸி வீதியில் ஜெயராணி அரசு நிதியுதவி பெறும் பள்ளி இயங்கி வருகிறது. ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை நடைபெறும் இந்த பள்ளியில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வந்தனர். தற்போது இந்த பள்ளியில் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து நூற்றி ஐம்பது மாணவர்கள் மட்டுமே பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் இந்த பள்ளியை மூடுவதற்கு அரசு முடிவு செய்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. இதனை அடுத்து அந்த பள்ளியில் மாணவர் சேர்க்கையும் பள்ளி நிர்வாகம் கைவிட்டுள்ளது. இந்த நிலையில் பள்ளியை மூடும் அரசின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தொடர்ந்து மாணவர் சேர்க்கை நடத்த வலியுறுத்தியும் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவர்களின் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு நேரில் வந்த மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுடன் நேரில் பேசிய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி பள்ளியின் முக்கியத்துவம் குறித்து வலியுறுத்தி பள்ளி செயல்பாடு தொடர வேண்டும் என்ற கோரிக்கையை அதிகாரிகளிடம் வலியுறுத்துவதாக உறுதியளித்தார். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராட்டம் நடைபெறவே சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்களிடம் பள்ளியை தொடர்ந்து நடத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததன் பேரில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
என் பேர் நிஷாந்தி, நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எல்கேஜில இருந்து இங்க தான் சார் படிக்கிறோம். இப்போ வந்து டப்புன்னு ஸ்கூலை மூட போறேன்னு மிஸ்ஸுங்கெல்லாம் எங்களுக்கு இங்க தான் பழகிட்டாங்க. டப்புன்னு இப்போ ஸ்கூலை மூட போறேன்றாங்க. எங்களால அங்க போய் படிக்க முடியாது. டீச்சர்ஸ்லாம் வர மாட்டாங்க. நாங்க மட்டும் டப்புன்னு அங்க போய் படிக்க முடியாது. இப்போ இங்க வந்து ஸ்டேட் போர்டு தான் நாங்க படிச்சுன்னு வரோம். டப்புன்னு சிபிஎஸ்சி படிக்கணும்னா எங்களுக்கு அது படிக்க முடியாது சார். இப்போ எங்களுக்கு ஸ்கூல் மூடக்கூடாது, நாங்க இங்க தான் படிப்போம்.
இன்ஃபார்ம் எங்க கிட்ட சொல்லிட்டு இது டீனு போங்க, சின்ன ப- பொம்பளை பெரிய உமாக்லேட்டுக்கும் ஆம்பளை பசங்க நெல்லித்தோப்புல இருக்கிற உமாக்லேட் ஸ்கூல்லயும் போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பசங்க கையில சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. வெள்ளிக்கிழமை பசங்க வந்து எங்க கிட்ட சொல்றாங்க. எங்க கிட்ட பேரண்ட்ஸ் கிட்ட கூட்டு தானே ஃபர்ஸ்ட் சொல்லணும். அதை பேரண்ட்ஸ் கிட்ட கூட்டு சொல்லாம அவங்க பிள்ளைங்க கிட்ட எதுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அனுப்புறாங்க?
புதிய நீதி கட்சியின் Puducherry மாநில தலைவராக இருந்து மறைந்த பொன்னுரங்கத்தின் உருவப்பட திறப்பு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் பொன்னுரங்கத்தின் உருவப்படத்தை திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு, வி பி ராமலிங்கம், செந்தில்குமார், சிவசங்கர், முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து உள்ளிட்டோர் அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்தும் நோக்கில் Puducherry முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். இந்த நிலையில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராகவேந்திரன் தலைமையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் நடைப்பயணம் மேற்கொண்டு Puducherry மக்கள் முதல்வர் Rangaswamy முன்னிலையில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். தொடர்ந்து கட்சியில் அவர்களை வரவேற்கும் விதமாக என்ஆர் காங்கிரஸ் கட்சி துண்டு அணிவிக்கப்பட்டது. மேலும் தட்டாஞ்சாவடி பகுதியை சார்ந்த முக்கிய நபர்களுக்கு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்டம் சார்பாக பொறுப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால் முன்னிலை வகித்தார். என்ஆர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் என் எஸ் ஜே ஜெயபால், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், தொண்டர் அணி தலைவர் வீராசாமி, மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்றனர். அரியாங்குப்பம் மற்றும் தவளக்குப்பம் காவல் நிலையங்களில் பணியாற்றி வந்த ஆய்வாளர் மற்றும் துணை ஆய்வாளர் இடமாற்றம் செய்யப்பட்டு அரியாங்குப்பம் காவல் நிலைய புதிய ஆய்வாளராக ஆறுமுகம் மற்றும் தவளக்குப்பம் காவல் நிலைய துணை ஆய்வாளராக ஜெயகுருநாதன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களை Puducherry மணவெளி தொகுதி என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தொகுதி தலைவர் குமரேசன் தலைமையில் தொகுதி நிர்வாகிகள் நேரில் சென்று சந்தித்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் கட்சி நிர்வாகிகளிடம் உரையாற்றிய ஆய்வாளர், எதிர்வரும் காலங்களில் இப்பகுதிகளில் ஏதேனும் குற்ற நடவடிக்கைகள் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் நடமாட்டங்கள் அறியப்பட்டால் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தெரியப்படுத்துமாறும் அறிவுறுத்தினார். மேலும் இதுபோன்ற தகவல்கள் தெரிவிக்கும் நபர்கள் குறித்து தகவல்களை தெரிவித்தால் அந்த நபர்கள் குறித்த தகவல் ரகசியமாக வைக்கப்பட்டு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்தார்.
ஆண்டுதோறும் மீன்பிடி தடைக்காலம் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை அறுபத்தோரு நாட்கள் அமலில் இருக்கும். இதனால் மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை. இந்நிலையில் தடைக்காலம் முடிந்து ஜூன் பதினைந்தாம் தேதி காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றனர். முன்னதாக காரைக்கால் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகளுக்கு பூஜை செய்து மாலை அணிவித்து பூசணி உடைத்தனர். கடல் மாதாவை வேண்டிக் கொண்டு பின்பு துறைமுகத்தில் இருந்து காரைக்கால் மேடு, கிளிஞ்சமேடு, மண்டபத்தூர், பட்டினச்சேரி பகுதிகளைச் சேர்ந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட படகுகளுடன் மீன்பிடிக்க சென்றனர். மேலும் முகத்துவாரத்தில் வரிசைப்படுத்தி கடலுக்குள் சென்ற படகுகளை கண்டு பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். நடிகர் விஜயகாந்தின் இளைய மகனான சண்முக பாண்டியன் திரையுலகில் நாயகனாக வலம் வருகிறார். சகாப்தம் படத்தின் மூலம் அறிமுகமான அவர் மதுரை வீரன் படத்திற்கு பிறகு தற்போது படைத்தலைவன் எனும் படத்தில் நடித்துள்ளார். இயக்குனர் அன்பு இயக்கியுள்ள இப்படத்திற்கு இளையராஜா இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் திரையிடல் தொடங்கிய நிலையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் உள்ள திரையரங்கில் ரசிகர்களுடன் சேர்ந்து படத்தை பார்வையிட்ட சண்முக பாண்டியனுக்கு தேமுதிக கட்சியினரும் பொதுமக்களும் வரவேற்பு வழங்கினர். திரைப்படம் முடிந்து செய்தியாளர்களிடம் பேசிய சண்முக பாண்டியன், முதலில் மக்கள் என்னை ஹீரோவாக ஏற்றுக்கொள்வது முக்கியம், அதன் பின் அரசியலை பற்றி யோசிக்கலாம். என் அண்ணன் விஜயபிரபாகரன் அரசியலில் ஈடுபட்டுள்ளார். நான் திரைத்துறையில் எனது பாதையை தொடர்கிறேன். தந்தை விஜயகாந்தை நினைத்து பெருமக்கள் எனக்காக உணர்வுபூர்வமாக பேசுவதை கேட்டால் நெகிழ்ச்சி ஏற்படுகிறது. அவர் போலவே சமூக விழிப்புணர்வு கொண்ட படங்களில் நடிக்க விருப்பமுள்ளது. கொம்பு சீவி உள்ளிட்ட சில புதிய படங்கள் விரைவில் வெளிவரும் என்றும் தெரிவித்தார்.
Puducherry நலப்பணி சங்கத்தின் சார்பில் திருக்குறள் திருவிழா மற்றும் பரிசளிப்பு விழா சோரியாங்குப்பம் முத்தமிழ் கூடல் இல்லத்தில் நடைபெற்றது. Puducherry நலப்பணி சங்கத்தின் தலைவர் நல்லாசிரியர் முனைவர் வெற்றிவேல் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் துணைத் தலைவர் ரமேஷ் அனைவரையும் வரவேற்றார். ஆசிரியர் வேணுகோபால் முன்னிலை வகித்தார். கலைமாமணி ராஜாராம், சுரங்கத்துறை பொறியாளர் செல்வராஜ் ஆகியோர் பாராட்டுரை வழங்கினர். திருக்குறள் போட்டிகளில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் பாகூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேலு கலந்து கொண்டு அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை தன்னம்பிக்கை குழு பெண்கள் ஸ்ரீமதி, சிவகங்கை, பிரியதர்ஷினி, பிரவீனா, லாவண்யா, ரோஷினி ஆகியோர் செய்திருந்தனர். நலப்பணி சங்கத்தின் மண்டல அமைப்பாளர் சந்துரு நன்றி உரையாற்றினார். காரைக்கால் மாவட்ட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் செயற்குழு கூட்டம் காரைக்காலில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஜாகிர் அப்பாஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற தலைப்பில் தமிழ்நாடு மற்றும் Puducherry மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நான்கு மாதங்கள் தொடர் பிரச்சாரம் செய்ய உள்ளது சம்பந்தமாக மாநில துணைத் தலைவர் தாவூத் கைசர் மற்றும் மாநில செயலாளர் அன்சாரி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய செயல் திட்டம் குறித்து சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து குறித்து மத்திய அரசு விரிவான விளக்கத்தை அளிப்பதோடு விபத்துக்கான காரணத்தை கண்டறிந்து விபத்து நடைபெற காரணமாக இருந்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். உச்சநீதிமன்ற நீதிபதி ஹவாய் தலைமையிலான அமர்வு புதிய வகுப்பு திருத்த விசாரணை நிறைவு செய்து தனது தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் நிறுத்தி வைத்துள்ளது. இதுவரை உச்சநீதிமன்றம் விதித்த இடைக்கால தடை தொடரும் எனினும் இந்திய முஸ்லிம்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக நீதியரசர்கள் நியாயமான தீர்ப்பை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. லீ Puducherry ஹாக்கி சங்கம் சார்பில் பதினைந்தாவது சப் ஜூனியர் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான மாநில அளவிலான சாம்பியன் கோப்பை போட்டி ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை ஆச்சாரியா பொறியியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. தொடக்க நிகழ்ச்சியில் லீ Puducherry ஹாக்கி சங்கத்தின் சேர்மன் லட்சுமி நாராயணன் தலைமை தாங்கினார். ஆச்சாரியா பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் குருலிங்கம் போட்டியினை துவக்கி வைத்தார். இறுதிப் போட்டி ஜூன் பதினைந்தாம் தேதி நடைபெற்றது. பெண்கள் பிரிவில் ஜேம்ஸ் ஹாக்கி கிளப் அணி முதல் பரிசும், மேஜர் தயசந்த் ஹாக்கி கிளப் அணி இரண்டாம் பரிசும், வெட்ரன் ஹாக்கி கிளப் அணி மூன்றாம் பரிசும் பெற்றன.
ஆண்கள் பிரிவில் ஜேம்ஸ் ஹாக்கி கிளப் அணி முதலிடத்தையும், ஒலிம்பியன் பெருமாள் ஹாக்கி கிளப் அணி இரண்டாம் இடத்தையும், வென்றன் ஹாக்கி கிளப் அணி மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். பின்னர் நடைபெற்ற பரிசளிப்பு நிகழ்ச்சியில் மூத்த பயிற்சியாளர் மூர்த்தி வரவேற்புரையாற்றினார். டாக்டர் பழனி நோக்க உரையாற்றினார். சங்கத்தின் தலைவர் டாக்டர் குமரேசன் தலைமை உரையாற்றினார். சங்கத்தின் செயலாளர் அன்பழகன் சாம்பியன் கோப்பை போட்டியின் செயல் அறிக்கை வாசித்தார். மேலும் சர்வதேச ஹாக்கி விளையாட்டு வீரர் செந்தில்குமார் வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் சந்திரமோகன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு சாம்பியன் கோப்பையை வழங்கி பரிசளித்து பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். நிரவி அக்கரை வட்டம் அந்தோணியார் கோவில் தெருவில் அமைந்துள்ள கோடி அற்புதர் தூய அந்தோணியார் ஆலயத்தில் ஆண்டு திருவிழா நடைபெற்றது. விழா கொடியேற்ற நிகழ்வுடன் கோலாகலமாக துவங்கப்பட்டது. பின்னர் நடைபெற்ற கூட்டு பாடற் திருப்பலி மற்றும் தேர்பவனியில் காரைக்கால் பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், குமாரவேல், தொகுதி தலைவர் மணிமாறன் மற்றும் நிரவி செந்தில் ஆகியோர் பங்கேற்று திருப்பலியிலும் தேர்பவனியிலும் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சக்கரவர்த்தி சமூக விரோதிகளால் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றிட வலியுறுத்தி ஒரு நாள் மட்டும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். இதில் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பால் நீதிமன்ற பணிகள் பாதிக்கப்பட்டது. Puducherry நகராட்சிக்கு உட்பட்ட அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி தேங்காய்த்திட்டு திலகர் நகரில் உள்ள மூன்றாவது குறுக்கு வீதி விரிவாக்கத்திற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைப்பதற்காக ரூபாய் பத்து லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் திட்ட மதிப்பீடு செய்து அப்பணியை தொடங்குவதற்கான பணி ஆணை பெற்று அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாச்சலபதி, இளநிலை பொறியாளர் ஞானசேகரன் மற்றும் அப்பகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் தெற்கு தொகுதிக்குட்பட்ட மாரியம்மன் கோவில் வீதியில் அமைந்துள்ள கிறிஸ்துவ கல்லறையில் சுற்றுச்சுவர் கட்டுதல், புதுப்பித்தல் மற்றும் வண்ண விளக்குகள் அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படுகின்றன. இப்பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் நாஞ்சிம் தொடங்கி வைத்தார். நிகழ்வில் காரைக்கால் நகராட்சி ஆணையர் சத்யா, உதவி பொறியாளர் லோகநாதன், இளநிலை பொறியாளர் சத்யபாலன், மறைவட்ட பங்கு தந்தை டாக்டர் பால்ராஜ் குமார், பங்கு பேரவை துணைத் தலைவர் சோழசிங்கராயர், செயலாளர்கள் நில்சன், வின்சென்ட், அகஸ்டின், அமலோர் கலந்து கொண்டனர். மேம்பாட்டு பணிகள் அனைத்தும் இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் நடைபெறும் கல்லறை திருவிழாவிற்குள் முடித்து மக்கள் பயன்பாட்டிற்காக ஒப்படைக்கப்படும் என சட்டமன்ற உறுப்பினர் நாஞ்சிம் உறுதியளித்தார். புதிய நீதி கட்சியின் Puducherry மாநில தலைவராக இருந்து மறைந்த பொன்னுரங்கத்தின் உருவப்பட திறப்பு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட புதிய நீதி கட்சித் தலைவர் ஏ சி சண்முகம் பொன்னுரங்கத்தின் உருவப்படத்தை திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிய நீதி கட்சி கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பயணித்து வருகிறது. இண்டிகோ, ஏர் இந்தியன் உள்பட பல்வேறு விமான நிறுவனங்கள் அதிகளவில் விமானங்களை வைத்திருந்தாலும் குறைந்த அளவிலேயே விமானத்தை இயக்குகின்றனர். மீதி விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்றார். விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ப்பது குறித்து கூட்டணியின் தலைமைதான் முடிவு எடுக்கும் என்றார். பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகனுக்கிடையே ஏற்பட்டுள்ள சிறு பிரச்சினை விரைவில் முடிவுக்கு வரும். ஏனென்றால் இருவருமே மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள் என்று தெரிவித்த அவர், முருக பக்தர்கள் மாநாட்டால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்றும் இளைஞர்களுக்கு வழிவிடுவதற்காக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடவில்லை என அவர் தெரிவித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிய நீதி கட்சி இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. திரு வாஜ்பாய் அவர்கள் காலத்திலிருந்து திரு மோடிஜி அவர்களுடைய காலத்திலிருந்து இன்று வரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிய நீதி கட்சி அங்கமாக வகித்து வருகிறது. ஒரு முறை ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே ஒரு பாராளுமன்றத்தில், வேலூர் பாராளுமன்றத்திலே தோல்வியுற்றோம். இது போன்ற சறுக்கல்கள், அரசியல் சறுக்கல்கள் மூலமாக இயக்கம் வலுவோடு இருப்பது கொஞ்சம் குறைந்திருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் இருக்கின்ற நிர்வாகிகள், அமைப்புகள், தொண்டர்கள் தொண்ணூறு சதவீதம் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர் ராமதாஸ் ஐயா அவர்கள், டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் மூத்த அரசியல் தலைவர், இந்த தமிழ்நாட்டிற்கே பல இடங்களிலே வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கின்றவர். அவருக்கு தெரியாத ராஜதந்திரம் கிடையாது. அதே போல சின்னையா அன்புமணி அவர்கள் இந்திய அளவிலே அமைச்சராக இருந்திருக்கிறார்கள், கேபினட் மந்திரியாக இருந்திருக்கிறார்கள். ஆகவே ஏதோ சிறிய ஒரு சில அண்ணன் தம்பி வீட்டிலே சாதாரணமாக ஒவ்வொரு நம்முடைய குடும்பங்களிலே கூட விரிசல்கள், சின்ன சின்ன சிக்கல்கள் வருவது வழக்கம். ஆகவே அது பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய பிரச்சனை. நிச்சயமா நிச்சயமாக இப்போது சமாதானமாக இருக்கிறார்கள். எப்படி இணைந்து களத்திற்கு வருவார்கள் என்பது விரைவிலே தெரிய வர.
Puducherry உப்பளம் தொகுதியில் வசிக்கும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அரசு உதவி பெறும் முதியவர்களுக்கு சமூக நலத்துறை மூலமாக போர்வை மற்றும் காலணிகளை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அனைத்து அங்கன்வாடி மையங்களுக்கும் நேரில் சென்று பயனாளிகளுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் அங்கன்வாடி உயர் அதிகாரி செல்வகுமார், அங்கன்வாடி ஆசிரியர்கள் மற்றும் அவைத்தலைவர் ஹரிகிருஷ்ணன், காங்கிரஸ் பிரமுகர் சலீம் பாஷா, துணை செயலாளர்கள் ஆரோக்கியராஜ், நிசார், கிளை செயலாளர்கள் இருதயராஜ், காத்தலிங்கம், நேதாஜி நகர் தலைவர் கணேசன் ஆகியோர் உடனிருந்தனர். புதுவை பளுதூக்கும் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கான தேர்தல் தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இத்தேர்தலை இந்திய பளுதூக்கும் சம்மேளனம் தேர்தல் குழு அமைத்து இத்தேர்தல் கமிட்டியின் மூலம் நடைபெற்றது. தலைவராக உதயகுமார், துணைத் தலைவர்களாக ருத்ரமூர்த்தி, கீர்த்தி, பொதுச் செயலாளராக கணபதி, இணை செயலாளராக பிரகதீஸ்வரி சித்தானந்தம், பொருளாளராக ஐயனார், செயற்குழு உறுப்பினர்களாக வேல்முருகன், பரத், ஐயப்பன், சாவியவேணி, சரண்யா தேர்தலில் வெற்றி பெற்றனர். இந்திய பளுதூக்கும் சம்மேளனம் அமைத்த தேர்தல் கமிட்டியின் உறுப்பினர்கள் சுப்பிரமணி கொம்பாசி, தலைவர் ஆனந்த கவுடா, ரஜினேஷ் பாஸ்கர், சதீஷ், சிவலிங்கம், ஸ்டாலின். இத்தேர்தலில் மேற்பார்வையாளராக சியாமலா, சிட்டி இந்தியா பளுதூக்கும் சம்மேளனம் மற்றும் தனசேகரன், செயலாளர் Puducherry ஒலிம்பிக் சங்க செயலாளர் மற்றும் அனைத்து சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இத்தேர்தலை தேர்தல் அதிகாரி வழக்கறிஞர் அருள்கோஷ் நடத்தி கொடுத்தார்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் தென் மாவட்ட தலைவர் மற்றும் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் மூத்த தலைவர் ஜி கே மணி கலந்து கொண்டார். கூட்டத்தில் மாவட்ட நிலவரங்கள், கட்சி விரிவாக்கம் மற்றும் அடுத்த பொதுத் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. கூட்டத்துக்கு பிறகு ஜி கே மணி பத்திரிகையாளர்களை சந்தித்தார். மக்களின் உண்மை தேவை உணர்ந்து செயல்படக்கூடிய மாற்று சக்தியாக பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக வேண்டும். மாநில அரசின் தற்போதைய செயல்பாடுகள், வேளாண்மை கொள்கைகள் மற்றும் வேலைவாய்ப்பு நிலவரம் குறித்தும் விமர்சனங்களும் முன்னிலைப்படுத்தப்பட்டன.
Puducherry உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட உழவர்கரை நான்காவது திருப்பகுதியில் அமைந்திருக்கும் புனித அந்தோணியார் ஆலயம் ஆண்டு திருவிழா நடைபெற்று வருகிறது. இவ்வாலயத்தின் பெரிய தேர்பவனி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நடைபெற்ற திருப்பலியில் கலந்து கொண்ட உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் மக்கள் சேவகருமான டாக்டர் நாராயணசாமி பிரார்த்தனை செய்தார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு இனிப்புகள் மற்றும் அந்தோணியார் புகைப்படங்களை வழங்கினார். முன்னதாக ஆலயத்திற்கு நன்கொடையும் வழங்கப்பட்டது. விழாவில் ஊர் முக்கியஸ்தர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மதகடிப்பட்டு பகுதியில் கடந்த நூற்றி இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக வீடின்றி வாழ்ந்து வரும் நரிக்குறவர் சமூக மக்களுக்கு இலவசமாக மனைப்பட்டா வழங்கக் கோரி வில்லியனூர் மாவட்ட துணை ஆட்சியர் அலுவலகம் எதிரே கவனஈர்ப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நரிக்குறவர் நலசங்க தலைவர் செல்வம் தலைமை தாங்க ராமச்சந்திரன், விஜய், சந்திரா, ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம் கண்டன உரையாற்றினார். மேலும் இயக்க தலைவர் நித்யானந்தன், குதிரை வண்ணார் சமூக தலைவர் தெய்வநீதி உள்ளிட்ட பலர் உரையாற்றினர். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நரிக்குறவர் மக்களின் பிள்ளைகள் எதிர்கால நலனிற்காகவும் வாழ்வுரிமை நிலை பெறவும் அரசிடம் மனைப்பட்டா கோரி தொடர்ந்து போராடி வருகின்றனர். ஆனால் இதுவரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வ நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் அரசு காலம் கடத்துகிறது எனவும் அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். இதில் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர்.
வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் வடக்கு தேரோடும் வீதி மற்றும் மேற்கு தேரோடும் வீதி சந்திப்பு முதல் தேசிய நெடுஞ்சாலை புறவழி சாலை வரை யூ வடிவ வாய்க்கால் புனரமைக்கும் பணி பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் தொன்னூற்று மூன்று புள்ளி இருபத்தாறு லட்சம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் Puducherry பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் மற்றும் கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் குலோத்துங்கன், தேவர் மற்றும் திமுக பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.
காரைக்காலில் உள்ள நகரப்பகுதிக்கு கூடுதல் குடிநீர் தேவைக்காக Puducherry அரசு சார்பில் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு ரூபாய் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் இருபது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் புதிய குடிநீர் குழாய்கள் அமைத்து பணிகள் தொடங்கி தற்போது முடிவடைந்த நிலையில் இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படவில்லை. இதனால் நகரப்பகுதியில் பல்வேறு இடங்களில் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. எனவே இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு வராத புதிதாக கட்டப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு காரைக்கால் மக்கள் போராட்டக் குழு சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது நீர்த்தேக்க தொட்டிக்கு மலர் வளையம் வைக்க சென்ற போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து காரைக்கால் மக்கள் போராட்டக் குழுவை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் புதிய நீர்த்தேக்க தொட்டி முன்பு அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.